இனிமேல் குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி இல்லையேன்னு கவலையே பட தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் பச்சை பயிறு இருந்தால் அதை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு செய்யுங்க. இதில் அதிக சத்துக்கள் உள்ள வைட்டமின்கள் இருப்பதனால நம்ம உடல் இளைப்புக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்பவே ஒரு பயனுள்ள உணவாக இது இருக்குன்னு சொல்லணுங்க. ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான பச்சை பயிரை வச்சு எவ்வளோ சூப்பராக குழம்பு செய்யலான்றதை பார்த்திடலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் பச்சை பயிரை, அதாவது நூற்றம்பது கிராம் பயிரை வந்து வறுத்துடுறேங்க. வறுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி பஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு திருப்பி வந்து நம்ம வேக வச்சிருவோம். ஊற வச்சுட்டு வேக வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் வந்து பயிறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குங்க. அதனால வறுத்துட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வேக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் மண் கடாய் வச்சுருக்கேன். மண் கடாயில் பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் வெடிக்கட்டுங்க. நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து பச்சை பயிறு குழம்பு வைக்கும் போது சின்ன வெங்காயமே போடுங்க. அப்போ தான் வந்து ருசியும் நல்லா டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். நான் குக்கரில் இதை நான் வேக வைக்கல, வெறும் பாத்திரத்தில் வேக வச்சதுனால பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதோட தக்காளி பழம் வந்து ரெண்டு பழம் வந்து நல்லா பெரிய பழமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிடுங்க. ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. நான் இன்னைக்கு வெறும் பச்சை பயிரை மட்டுமே வச்சு செய்கிறேன். இப்போ ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது இந்த குழம்புக்கு, அதனால குட்டி நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஊறட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்குறதுக்கெல்லாம் பக்கத்தில் கடைகள் இல்லாதப்ப இந்த மாதிரி வந்து பயிறு குழம்பு தான் அதிகமாக வைப்பாங்க. இப்போ நான் இதில் குழம்பு மிளகாய் தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதோட சேர்த்து நம்ம வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை போயிடும் மிளகாய் தூளில். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் காய்கறி இல்லாத டைமில் கொரோனா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு மக்களுக்கு. நிறைய கிராமப்புறங்களில் இதை தாங்க எல்லாருமே வந்து பயிறு குழம்பு செய்வாங்க. இது ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஆனால் இப்போ வந்து நாகரிகம் பெருகி போய் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜங்க் ஃபுட்டு இது மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பாருங்க பயிறு வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு கப் பயிறு எடுத்திருக்கேன். அதாவது நூற்றம்பது கிராம் பயிறு இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த பச்சை பயிரை போட போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். பச்சை பயிரை வந்து ஹேர் பேக்காக போடுறோம், பச்சை பயிரை வந்து ஃபேஷியல் பேக்காக போடுறோம். இதை வந்து இன்டேக்காக எடுத்துக்கிறது மூலியமாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பேஷண்ட் வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உடல் உடல் எடை குறையிறவங்க இந்த மாதிரி பயிறு வகைகளை சும்மாவே அவிச்சு சாப்பிடுவாங்க. போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொதிக்க வச்சிடலாம். ஏன்னா பயிறு வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முளை கட்டின பயிரில் எக்கச்சக்கமான டிஷ் செய்கிறாங்க. முளைக்கட்டி சாப்பிடும் போது இன்னும் சத்துக்கள் அதிகம்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ கடைசியாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக ஒரு பொருள் போட போகிறோம். அதுதான் வந்து இந்த பச்சை பயிர் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுதாங்க பூண்டு. இந்த ஒரு பூண்டு நல்லா பெரிய பூண்டாக உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு அம்மியில் தட்டினாலும் சரி உரக்கல்ல தட்டினாலும் சரி கரெக்டாக தட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. எங்கள் பாட்டி அம்மாச்சி வீட்டிலலாம் இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா போனோடனே கரெக்டாக மண் கடாயில் ரொம்ப சூப்பராக இந்த குழம்பு வைப்பாங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து தட்டி போட்டாச்சு. இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிடும் போது இன்னமும் வந்து இந்த மண்கடாயில் சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் பழைய சாதத்துக்கு வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு சாப்பிடுவாங்க. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பச்சை பயிறு குழம்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக்கை போட்டுக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.